கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த அதிகாலையில் ஆண்டவருடைய நாமத்தில் நல்ல வார்த்தையை கேட்கும்படியாக கர்த்தர் இந்த மாதத்தை எங்களுக்கு எப்படி செய்ய போகிறார், நாங்கள் எப்படி இந்த மாதத்தில் கடந்து போக போகிறோம் என்ற ஒரு ஏக்கத்தோடு, ஒரு பரிதபிக்கப்பட்ட சூழ்நிலை அல்லது மகிழ்ச்சியான சூழ்நிலையில் வந்திருப்பீங்க. உங்களுக்கான தேவ வார்த்தையை நாம் கேட்போம். ஒரு நல்ல வார்த்தை, அந்த வார்த்தையை நாம் கேட்டு இந்த வார்த்தையின்படி இந்த மாதம் பத்தாவது மாதத்தில் நீங்கள் விரும்புகிற எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார் என்று மணவாட்டி சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஒன்றாம் தேதி காலையில் உள்ள வார்த்தை உங்களுக்கு நல்ல வார்த்தையாய் உங்களை மனதை தொடுமானால் தயவு செய்து இதை அநேகருக்கு பகிருங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திக்கும். வாசிப்போம். மத்தேயு பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை யாராவது வாசி கேட்போம். மத்தேயு எழுதின புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், பக்கம் இருபத்தி நாலாவது பக்கத்துல வாசிக்க கேட்போம். வாசிங்க யாராவது.
இயேசு அவளுக்கு பிரதித்திரமாக,
இயேசு அவளுக்கு பிரதித்திரமாக, ஸ்திரீயே,
ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது,
உன் விசுவாசம் பெரிது,
நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது.
நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது என்றார். அந்நேரமே
நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள்.
அவள் மகள் ஆரோக்கியமானாள். பல சூழ்நிலைகள் நம்ம ஒன்பது மாதத்துல நம்ம ஆரோக்கியத்தை கெடுத்திருக்கோம். பலவித கவலைகள், சிலர் சொன்ன வார்த்தைகள், நாம் கடந்து போக முடியாத சூழல் காணப்பட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். சில மனிதர்கள் புறக்கணித்திருக்கலாம், ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்கலாம். இதே சூழ்நிலையில் தான் ஆண்டவர் இயேசுவை சந்தித்த கானானிய ஸ்திரீ, அதே அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல பாருங்க. அதே அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தை வாசி கேட்போம். அப்பொழுது
அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானியர்
அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும்.
அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு
ஆ
என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டார்.
ஆ அடுத்த வார்த்தை ரொம்ப அழகா இருக்கும். கானானிய பெண் கர்த்தரை பார்த்து கேட்கிறா. கர்த்தர் அதுக்கு ஒரு பதிலும் சொல்லவில்லை, ஒரு வார்த்தையும். சில சமயங்கள்ல நம்ம தேவன்கிட்ட வருவோம், ஆண்டவர் எனக்கு ஒரு வார்த்தையும் சொல்லவில்லையே, எனக்கு ஒரு வார்த்தையும் சொல்லவில்லையே என்ற ஒரு பரிதபிப்பு இருக்கலாம், அல்லது ஒரு பிடிமானம் இல்லாமல் இருக்கலாம். நான் என்னதான் பாவம் செய்தேன், கர்த்தருக்கு என்ன பிடிக்கலையா, நான் கேட்கறதுக்கு கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒரு பதிலும் கிடைக்கலையே.
கடந்த ஒன்பது மாதத்தை நீங்க அப்படி சந்தித்தீர்களானால் இன்னைக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தையை பாருங்க. ஆண்டவர் கூட சொல்றார், காணாமல் போன ஆடாகி இஸ்ரவேல் வீட்டார்த்துக்கு தான் அனுப்பப்பட்டேன், நான் உனக்கு செய்யலைன்னு. ஆனா அவ விடாம கேட்கிறா, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும். ஒன்பது மாதம் அல்லது ஒன்பது வருடங்கள் சென்று போன மாதங்கள்ல ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும்னு நீங்க உதவி கர்த்தர்ட்ட கேட்டு இத்தனை மாதங்கள்ல ஒருவேளை உங்களுக்கு உதவி கிடைக்காமல் போயிருக்குமானால் நிச்சயமா சொல்றேன், கிடைக்காத உதவியை கர்த்தர் உங்களுக்கு இந்த மாதத்துல கிடைக்க பண்ணுகிற கர்த்தராக இருக்கிறார். எந்த உதவி உங்களுக்கு கிடைக்காமல் இருந்ததோ அதுல உள்ள உதவிகள் உங்களை தேடி வரும். எவ்வளவு அழகா சொல்றா பாருங்க. ஏசப்பாவும் அவள் கேட்டதுக்கு சரியான ஆன்சர் கொடுக்கல. கடந்து போன நாட்கள்ல நம்ம ஆண்டவர்கிட்ட ஏசப்பாட்ட எவ்வளவோ கேட்டிருப்போம், நமக்கான ஆன்சர் கிடைச்சிருக்காது. அதுல பாருங்க, அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போடுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இயேசுவும் அவளுக்கு ஒரு சரியான ஆன்சர் கொடுக்கல. அவளுடைய வைராக்கியம், அவருடைய மனப்பிரயாசம், அவளுடைய பற்றி கொண்ட விதம், நானும் உங்களுக்கு சொல்றேன், விட்டுறாதுங்க இந்த மாதத்துல. அந்த மகளை போல, கானானிய பெண்ணை போல நீங்களும் இயேசுவை வைராக்கியமாய் பிடித்து கொண்டீர்களானால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? உன் விசுவாசம் பெரியது. நானும் உங்களை அப்படிதான் சொல்றேன், உங்க விசுவாசம் வேற லெவல் விசுவாசங்க. ஏசப்பா எனக்கு செய்யாம விட மாட்டேன். ஆமா, யாரை போல? யாக்கோபை போல. யாக்கோபு ராத்திரி முழுவதும் தேவ சமூகத்துல உட்கார்ந்துகிட்டு நான் போனோம், பொழுது விடிந்துடா, என்ன விடுடான்னு சொல்லி அவன் விடலை பாருங்க. அப்படி விடாம பற்றி கொள்ளுங்க. ஒன்பது மாதம் கிடைக்காதது இந்த ஒரே மாதத்துல ஒன்பது மடங்கு அல்ல, நூறு மடங்கு உங்களுக்கு கொடுக்க கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். நான் மீண்டும் சொல்றேன், ஒன்பது மடங்கு அல்ல, நூறு மடங்கு கொடுப்பார். ஈசாக்கு விதை விதைத்தான், நூறு மடங்கு பெற்றானே. எதிர்ப்பு இருந்து ஏமாற்றம் இருந்தது. உங்களுக்கு தெரியும், ஒரு ஏசேக்கை கடந்தான், ஒரு சித்தனாவை கடந்தான், மூன்றாவது ரெகொபோத்தை பெற்றுக்கொண்டான். இந்த கானானிய பெண்ணை போல. மூணாவது அவ வைராக்கியமா கேட்டது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது. எவ்வளவு அழகான வார்த்தை. நீங்க என்ன விரும்புகிறீர்களோ அதெல்லாம் கர்த்தர் இந்த மாதம் தருவார், கட்டாயம் தருவார். நீங்க கேட்கிறதை கொடுப்பார். மறுதளிக்கிற கர்த்தர் அல்ல, கிடைக்காதது ஒன்றே இல்லை. பாருங்க, ஒன்று ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் நம்ம பல முறை கேட்டிருப்போம். இன்னைக்கு கொஞ்சம் கூட வித்தியாசமா கேட்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல வார்த்தை. இந்த ஒன்னாம் தேதி உங்களுக்கு இந்த மாதத்துல ஒன்பதாவது மாதத்துல நீங்க கேட்காத புதையல்களை கூட கர்த்தர் தர உங்களுக்கு நல்லவராக இருக்கிறார். வாசி கேட்போம். ஒன்று ராஜாக்கள் மூணு ஐந்து வாசிங்க.
கிபியோனிலே கர்த்தர் சாலொமோனுக்கு
கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியிலே
ராத்திரியிலே சொப்பனத்தில் தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்று.
ஆ நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொல்லுகிறார். கர்த்தர் இன்றைக்கு ராத்திரி உங்கள்கிட்ட கூட தரிசனத்தில் தோன்றுவார். சில சமயங்கள்ல சில சம்பவங்கள் நம்ம நினையாதது நடக்கும்போது சொப்பனம் பார்த்தது போல தான் இருக்கும். பேதுரு சிறைச்சாலையில் இருக்கும்போது ஒன்றாம் காவலை கிடந்து ரெண்டாம் காவலை கிடந்து டோர் தானாய் ஓப்பன் ஆனது. வெளியே வந்த உடனே அவன் சொப்பனம் கண்டது போல் தரிசனம் காண்கிறதாய் நினைத்தான். நான் சொல்ல, இந்த மாதம் உங்களுக்கு கர்த்தர் நீங்க விரும்புகிறத கொடுக்கும்போது தரிசனம் காண்கிறது போல இருக்கும். நீங்க விருப்பப்பட்டு கேட்கிறதை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஒரு மாற்றம் இல்லை. கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். அதான வார்த்தை. தட்டுகிற உங்களுக்கு கர்த்தர் திறப்பார். எவ்வளவு அழகான வார்த்தை. இதுல பாருங்க, பதினொன்னாவது வசனத்தை பாருங்க. பதினொன்னாவது இந்த ஒன்று ராஜாக்கள் மூணு பதினொன்னு பாருங்க. ஆகையால்
ஆகையால் தேவன் அவளை நோக்கி, நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும்
ஆ அவன் சாலமோன் கேட்டது போல கேளுங்க. எனக்கு ரொம்ப ஆயுள் வேணும், நூற்றி இருபது வருஷம் வாழணும், ஆயிரம் வருஷம் வாழணும் இல்லை நம்ம கேட்க வேண்டாம். அவ அதை கேட்கலங்கிறாரு. அப்ப ஆண்டவர் சிலதை விரும்பல, நீடி ஆயுளவு கே நீ கேட்கணும்னு விரும்பல, அவர் உனக்கு நீடி ஆயுளை கொடுப்பார். ஆ
ஐஸ்வர்யத்தை கேளாமலும்
எனக்கு நிறைய சொத்து சம்பாத்தியம் வேணும்னு கேட்கல, ஆனா கே கேட்காத கொடுக்கிறார்.
உன் சத்துருக்களின் பிராணனை கேளாமலும்.
அடுத்தது, எனக்கு அநியாயம் பண்ணவன் அழிஞ்சு போகணும்னு அவன் கேட்கல, எனக்கு துரோகியை அழிக்கணும்னு கேட்கல. அவன் கேட்டது ஞானமுள்ள இருதயத்தை கேட்டான். ஞானம் யார்? கர்த்தர். கர்த்தரை கேட்க, நீங்க என் கூட இருங்க ஐயா. கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவருடைய வாயிலிருந்தா எல்லாமே அவர் தாங்க. அவன் அதான் கேட்டான். அதனால கேளாத ஐஸ்வர்யம் எவ்வளவு அழகா பாருங்க, எவ்வளவு அழகா சொல்றார். நான் உனக்கு கேளாத ஐஸ்வர்யத்தை தர்றேன், உன் நாட்கள்ல உனக்கு சரியா ஒருத்தன் இருந்திருக்க மாட்டான். அவன் விருப்பப்பட்டு கேட்டதை கொடுத்தார். அதே போல இந்த மாதத்துல நீங்க கர்த்தரை பற்றி கொள்வீர்களானால் நீங்க விருப்பப்பட்டு கேட்பதை கர்த்தர் கொடுக்க நல்லவராக இருக்கிறார். என்ன விருப்பப்பட்டு கேட்டாலும் சரி, ஒன்பது மாதத்துல கை கெட்டி வாய் கெட்டாம இருந்திருக்கும். சிலது கையில கிடைச்சது போல இருக்கும், நெக் மூமெண்ட் மாறி இருக்கும். அநேகருடைய அலையன்ஸ், பிள்ளைகளுடைய திருமணங்கள் கிட்ட வந்து முடிந்தது போல முடியாமல் போயிருக்கும். நான் அந்த மாதத்துல அப்படி இல்லைங்க. உங்க மகிழ்ச்சி பொங்கும், மனமகிழ்ச்சி தங்க செய்கிற கர்த்தர், உங்க விருப்பத்தை நிறைவேற்ற கர்த்தர். நீண்ட நாளாய் நீங்க என்ன விரும்புறீங்களோ அது இந்த மாதத்துல அவர் செய்து முடிக்கிறார். ஏன்னா ஒரு வசனத்தை வாசிங்க, அதை வேற வழியில சொல்ற பாருங்க. ஒரு இதே ஒன்று ராஜாக்கள் பத்தாவது அதிகாரத்துல வாங்க. ஒன்று ராஜாக்கள் பத்தாம் அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். மூணாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது சாலொமோன்
அப்பொழுது சாலமோன்
அவள் கேட்டவைகளெல்லாம் விடுவித்தான்.
ஷேபா தேசத்து ராஜஸ்திரீ கேட்டவைகளெல்லாம் விடுவித்தான். அவளுக்கு விடுவிக்க கூடாதபடிக்கு ஒன்றாகிலும்
ராஜாவுக்கு பொருளாய் இருக்கவில்லை.
அப்போ ஒன்பது மாசமா நீங்க கேட்டிருப்பீங்க, ஒன்பது வருஷமா கேட்டிருப்பீங்க, எத்தனை ஆண்டுகள் கேட்டீங்களோ இல்லையா, இதுவரை விடுவிக்காதது கர்த்தர் உங்களுடைய எல்லா சிக்கலிலிருந்து உங்களை விடுவிப்பார். லாசர்கிட்ட வெளியே வான்னு சொன்னவர் கட்டுகளை கலட்டுங்கள் சொன்னார்ல, அதே போல உங்க கட்டுகள் கலட்டப்படுகிறது, அநேக காரியங்கள் உங்களுக்கு விடுவிக்கப்படுகிறது. இதுவரை இந்த பேங்க்ல பணத்தை வச்சா பாருங்க, அங்க ஹோல்டு பண்ணி பிரீஸ் பண்ணி வச்சுட்டாங்க, பணம் விடுவிக்க முடியாது. நான் சொல்றேன், லாக் ஆயிட்டீங்களா? நீங்க எந்த பிசினஸ்ல லாக் ஆனீர்களோ, எந்த இடத்துல லாக் ஆனீர்களோ, கர்த்தர் இன்று உங்களை விடுவிக்கிறார். சேபா தேச ராஜஸ்திரீ அவன்கிட்ட ஞானம் கேட்க வர்றார். அவ கேட்ட எல்லாவற்றுக்கும் பதில் கொடுத்திருக்கிறான். அதோடு நிக்கல பாருங்க, பத்து பதிமூன்றாவது வசனத்தை பாருங்க. பதிமூன்றாவது வசனம்,
ராஜாவாகிய சாலொமோன் தானே
ராஜாவாகிய சாலமோன் தானே சந்தோஷமாய் சேபாவின் ராஜஸ்திரிக்கு, நீங்க கர்த்தருக்கு காணிக்க கொடுக்கலாம், தசமபாகம் கொடுக்கலாம், ஆனா அதுக்கு மேல அவ கொடுத்திருக்கா பாருங்க.
சந்தோஷமா சேபாவின் ராஜா வெகுமதிகள் கொடுத்ததும் அல்லாமல்
கொடுத்ததும் அல்லாமல் அவள் விருப்பப்பட்டு,
அவள் விருப்பப்பட்டு கேட்டது எல்லாவற்றையும் அவளுக்கு கொடுத்தான்.
நானும் உங்களுக்கு சொல்றேன், நீங்க என்ன விருப்பப்பட்டு கேட்கிறீங்களோ,
பின்பு அவள் தன் பரிவாரத்தோடு தன் தேசத்தில் திரும்பி போனாள்.
நீங்க என்ன விருப்பப்பட்டு கேட்கிறீங்களோ அதை உங்களுக்கு கொடுப்பார். இது இதுவரை ப்ராப்ளமா இருந்திருக்கும், உங்க ப்ராப்ளம் செட்ரைட் ஆகும். இதுவரையிலும் உங்களை டார்ச்சர் பண்ணவங்க உங்க காலடியில வருவாங்க. ஏசாயா அறுபதுல சொன்னது போல உன் பிள்ளைகளெல்லாம் உன் காலடியில வருவாங்க. நான் சொல்ல, உங்களை சத்துருக்கள் உங்களை தேடி வருவாங்க. நீங்க விருப்பப்பட்டு கேட்ட சமாதானம், சந்தோஷம், ஒரு மனம், உங்க தடைகள் எல்லாம் நீக்கப்படுகிறது. இது மட்டும் இல்ல, அவள் பரிவாரத்தோடு, நான் சொல்றேன், இனி இனி இருக்கிற மூன்று மாதமும் பரிவாரத்தோடு மகிழ்ச்சியாய் கடந்து செல்வீர்கள். மாற்றம் இல்லை. இதுக்கு என்ன கர்த்தர் செய்கிறார் பாருங்க. மல்கியா எழுதின புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிங்க. மல்கியா மூன்று ஒன்று. என்ன ஒன்று என்ன ரெண்டு மூணு நிமிடத்தில் முடித்திருவேன். அந்த
நான் என் தூதனை உன்
இந்த மூணு நிமிடமும் விலையேறப்பட்ட நிமிடம். நீங்க எல்லாருமே அது ரொம்ப சென்சிட்டிவா வாசி வாசிக்க கேட்போம். ரொம்ப முக்கியமானது, வாசிங்க. மல்கியா.
இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன்,
ஆ இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன்,
அவன் எனக்கு முன்பாக போய்
அவன் எனக்கு முன்பாக போய்
வழியை ஆயத்தம் பண்ணுவான்.
வழி ஆயத்தம் பண்ணுவான்.
அப்பொழுது நீங்கள் தேடுகிற
அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதனமானவர் தீவிரமாய் வருவார் என்று.
நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கை தம்முடைய ஆலயத்துக்கு இதோ வருகிறார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார்.
ஆ இந்த ஒன்பது மாதம் கடந்து போன அது ஒன்பது வருடமோ தொண்ணூறு வருடமோ எவ்வளவு நாளும் தடைப்பட்டிருக்குமானால் தூதனை அனுப்பி இருக்கிறார். நீங்க விருப்பப்படுகிற உடன்படிக்கையின் சேத்தா தேவன் இதுதானே தூதனானவர். நம்ம விருப்பப்படுறது கர்த்தரோடு பேசணும், கர்த்தர் என் காரியத்தை செய்யணும், கர்த்தர் இந்த காரியத்தில் விடுவிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி இருக்கிறார். இந்த மாதம் நீங்க எங்க போனாலும் உங்க டிராவல் எல்லாம் கர்த்தர் முன்ன போவாருங்க. அவரே முன்ன போவார். சேனைகளின் கர்த்தரானவர் முன்னணியில் நடந்து போகிறார். நீங்க இப்ப நடந்து போனா நடந்து போவார், வேகமா போனா வேகமா போவார், கார் வாகனத்துல போனா வாகனத்தை கரங்களை தூக்கிட்டு போவார். ஒரு ஆபத்தில்லாத மாதமாக, ஒரு நஷ்டம் இல்லாத மாதமாக. இதுல யோசுவாட்ட சொல்வார், சேனைகளின் அதிபதியானவர் உருவின பட்டயத்தோடு அவன் அந்த எரிகோவுக்கு முன்னால கர்த்தரை நோக்கி பார்த்தபோது நின்றான். யாருக்கு உதவியாக? யோசுவாவுக்கு உதவியாக, உங்களுக்கு உதவியாக. இந்த மாதத்துல சேனைகளின் கர்த்தரின் அதிபதி உருவின பட்டயமாக உங்களுக்கு முன்னால போவார். ஏ உங்களை எதுக்கு எல்லாம் முடியாது, உங்களை கீழே தள்ளன்னு நடக்காது, உங்களை அழிக்க நினைவே அழிப்பான். எரிகோ கோட்டையை கர்த்தர் அதம் பண்ணினார். ஏ யோசுவா சும்மா இருந்தார், துதித்தாங்க, ஜெயித்தாங்க. அப்படி தூதனானவர் உங்க முன்ன போவார். ஆபிரகாம் சொன்னார்ல, நான் வழிபடும் தேவன் தூதனை அனுப்பி உனக்கு இந்த காரியத்தை வாய்க்கப்படுவார். ஆபிரகாம் விரும்பினது நடந்ததே, நீங்களும் விரும்பினது நடக்கும். எப்படி அந்த கானானிய பெண் விருப்பப்பட்டு கேட்டதை ஜெயித்தாலோ, இந்த மாதம் நீங்கள் விரும்புகிறதை பெற்றுக்கொள்ளுகிற மாதமாக, நீங்க என்ன காரியத்தை தொட்டாங்களோ அது துலங்குகிற மாதமாக, நீங்க கையிட்டு செய்கிறதை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிற மாதமாக. நெகேமியாவை போல அவன் கர்த்தருடைய சமூகத்துல போனான், ராஜ சமூகத்துல போச்சல, கர்த்தர் முன்ன போய் அவனுடைய இரக்கத்தை கட்டளையிட்டார் பாருங்க. நீ என்னென்ன வேணுமோ ராஜாவின் கஜானாவில வாங்கிக்கொள், பாதுகாப்புக்கு சேவர்ல கொண்டு போ. அதே போல கர்த்தர் உங்களுக்கு கவர்மெண்ட் சலுகைகள் உங்களை தேடி வரும். சிலருக்கு அரியரோடு கூடிய இன்கிரிமெண்ட் கூட கர்த்தர் கட்டளையிடுவார். பெற்றுக்கொள்ளுங்க. நீங்க விருப்பப்பட்டு கேட்டதை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தரோடு ஜீவிங்க, கர்த்தருக்கா வைராக்கியம் வாழுங்க, சபைக்கு துணையா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் ஜெபிப்போமா? எல்லாரும் எழும்புவோம், எல்லாரும் எழும்புவோம். அந்த வசனத்தை அப்படி ரீகேப் பண்ணுங்க. இதுவரையிலும் மனிதர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்கலாம். இயேசு கிறிஸ்து கானானிய பெண்ணை முதல்ல ஏற்றுக்கொள்ளாதது போல இருந்ததே. பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நான் நாய்க்குட்டிக்கு தான் கொடுக்க முடியும், உங்களுக்கு கொடுக்க முடியாது. அதையும் தின்னுமேயா, பிடித்து கொண்டா பாருங்க. அதே போல நீங்க கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்கள். சாலமோனை போல அவ விருப்பப்பட்டு கேட்டதெல்லாவற்றையும் கொடுத்தா பாருங்க. ஷேபா தேச ராஜஸ்திரிக்கு நீங்க விருப்பப்பட்டு கேட்டதெல்லாம் இயேசு ராஜா உங்களுக்கு கொடுப்பார்.
சாலமோனை போல நீடித்த நாளில கேட்கல, சத்துருக்களை தொல்லை கொடுக்கல, அவன் கர்த்தரை மட்டும் கேட்டான், திரளான ஐஸ்வர்யத்தை கொடுத்தார். இந்த மாதம் அநேகருக்கு நினையாத ஜாக்பாட் அடிக்கிறது. நிச்சயமா சொல்றேன், நீங்க நினைச்சிருக்க மாட்டீங்க. அப்படி உங்க கரங்கள் உங்க இல்லங்கள் மகிழும்படி அநேக நன்மைகள், அநேக பண தேவைகள் எல்லாம் உங்களை கர்த்தர் சந்திப்பார். நிச்சயமா சொல்றேன். அதனால்தான் சாலமோன் சொன்னார், கேளாத ஐஸ்வர்யத்தை கர்த்தர் தருவார். நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாம் நினைத்தபடி நடக்கும். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த ஒன்பதாவது மாதத்துல ஆண்டவரே முடித்து பத்தாவது மாதத்துக்குள்ள போற பிள்ளைகளுக்கு முன்னால நீங்க போறீங்க, தூதனானவர் முன்ன போகிறார். இந்த பத்தாவது மாதத்துல அவங்க விருப்பப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வார்கள் அப்பா. சாலமோனை போல திரளான ஐஸ்வர்யத்தை கொடுக்குறீங்க. அந்த வீட்டுல மகிழ்ச்சி தங்க போகும், மனமகிழ்ச்சி பொங்க போகுதப்பா. சுகமும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும். போகிற இடமெல்லாம் தூதனானவர் உருவின பட்டயத்தோடு எங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். நாங்க செய்தது ஒண்ணுதான்ப்பா, யோசுவாவை போல கர்த்தரை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் இவ்வண்ணமான ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்க தேவன் கிருபை கொடுத்து நன்மை செய்ய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசுவின் மூலம் உம்முடைய பாதம் பணிந்து கேட்கிறோம். ஆண்டவரே, சென்னை பட்டணத்தில் இருக்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எங்க பிள்ளைகள் வெளிநாட்டுல சபையை தாங்குறாங்கப்பா. இந்த சபைக்கு தாங்குற பிள்ளைகளோடு உம்முடைய மகிமையின் கரம் குடியிருந்து குடியிருக்கட்டும். ஆண்டவரே, வந்து இந்த சத்தியத்தை கேட்கிற எல்லாரும் விருப்பப்பட்டு கேட்ட எல்லாற்றையும் பெற்றுக்கொள்ள கிருபை செய்வன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கியமும் பாதுகாப்பும் வழிநடத்தலும் இன்றும் என்று நம் அனைவரோடும், விசேஷமாக நம்முடைய சபை பிள்ளைகளோடும் இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தாரும் கூட இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.